Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு ஒரு நபர் வராரு. வந்து அவரு பணப்பெட்டியில இருக்கிற 13 லட்ச ரூபா அப்படிங்கிற அமௌண்ட்டை எடுத்துட்டு 16 லட்சம் அப்படிங்கிற அமௌண்ட்டை வைக்கிறாரு. இந்த 16 லட்சத்தை பார்த்த உடனே நான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்றா. விஷ்ணு எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்றாரு, இது நல்ல புத்திசாலித்தனமான முடிவு, பெட்டி எடுத்ததுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வாழ்த்துக்கள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. இவ பெட்டி எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமா நான் உங்க எல்லாரையுமே அட்டாக் பண்ணிருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேக்குறா. அதுக்கப்புறமா அந்த பெட்டியை எடுத்துட்டு ஒரு குத்தாட்டெல்லாம் போட்டுட்டு வெளியே போறா. இதை தான் காட்டுறானுங்க. இவ தான் பணப்பெட்டி எடுத்தா 16 லட்சம் அமௌண்ட் அப்படிங்கறதெல்லாம் நம்ம நேத்தே வீடியோ போட்டுட்டோம். இவளுக்கு இவ்வளவு ஒர்த்தா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா ஒர்த்து கிடையாது. என்ன பொறுத்தளவுல பெட்டியை மணி எடுத்திருந்தான் அப்படின்னா நான் செம ஹாப்பி. ஆனா அவனை பொறுத்தளவுல பணம்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நீட்டா அவனோட கேம் தான் ஆடிட்டு இருக்கான். ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய தொகையை எதுக்காக பூர்ணிமாவுக்கு கொடுத்தானுங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்கிற டவுட்டா இருக்குதுங்க. ஆமாங்க, இவளுகளை பொறுத்தளவுல ஓப்பனா கேமரா முன்னாடி கேக்குறாளுங்க, 12 லட்ச ரூபாய் தான் இருக்குது, 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தாதான் நான் பெட்டிலேயே கைய வைப்பேன் அப்படிங்கறத கேமரா முன்னாடி டிமாண்ட் பண்ணி வாங்குறா பூர்ணிமா. அதையும் கொடுக்குறானுங்க இந்த மாமா டிவி. ஆமாங்க, ஒருத்தவங்க ஓப்பனா பெட்டி எடுக்க போறேன், 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தா நான் பெட்டியை எடுத்துருவேன்னு சொன்ன பிறகு இவனுக்கு எதுக்காக அமௌண்ட கூட்டுறானுங்க? அமௌண்ட பொறுத்தளவுல கூடும் குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தானுங்க. இதே 12 லட்சத்துல இருந்து திடீர்னு 1 லட்சத்துக்கு கொண்டு வந்து திரும்ப 12 லட்சமா ஆக்கியிருந்தானுங்க அப்படின்னா அந்த 12 லட்ச ரூபாவோட பூர்ணிமா வெளியே போயிருப்பா. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய மாமா வேலை பார்த்திருக்காங்க. மாமா வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த 16 லட்சத்தை பூர்ணிமாவுக்கு கொடுத்து அனுப்புன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவளை பொறுத்தளவுல ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் எடுக்கல, Bigg Boss கிட்ட டிமாண்ட் பண்ணி தான் வாங்கிட்டு போறா. சரி எடுத்துட்டு போயிட்டா, பணத்தை வச்சுட்டு நல்லா இருக்கட்டும்னு நினைச்சா எடுத்து அவளுக்கு அந்த நல்லெண்ணம் கிடையாது. அவளை பொறுத்தளவுல நேத்து ராத்திரியே மாயாவும் பூர்ணிமாவும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அர்ச்சனாலாம் நல்லவங்க தான், இருந்தாலும் நீ தான் டைட்டில் வின் பண்ணணும் மாயா, நான் வந்து பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிடுறேன், வெளியே போனதுக்கு அப்புறமா என்னோட ஃபாலோவர்ஸும் உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அது மட்டும் இல்லாம நீ ஜெயிக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் வேலைகள் பண்ணணுமோ அதை நான் வெளியே இருந்து பாக்குறேன், அதனால நான் வெளியே போயே ஆகணும், நீ தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் திட்டி தான் வெளியே போறாளுங்க. அதாவது நேத்தே பூர்ணிமா சொல்லியிருந்தா கள்ள ஓட்டு எப்படி போடுறது, பிஆர் டீம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு பக்காவா தெரியும், நான் போய் உனக்கு பிஆர் வேலை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு வாக்குறுதி சொல்லி வெளியே போயிருக்கா. ஏம்மா மாயாவுக்கு நாமம் போட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல அர்ச்சனா அளவுக்குலாம் யாருக்கும் ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. இந்த பணத்தை எடுத்துட்டு மாயா போயிருந்தா கூட பரவாயில்ல, பூர்ணிமாவை விட அதிகப்படியா மாமா வேலை பார்த்தது அப்படின்னா மாயா தான். மாமாவுக்கு தான் அதிகப்படியா அவங்க வந்து பேமெண்ட் கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கும்போது மாயா அப்படிங்கிற ஆயா பூர்ணிமாவால ஏமாத்தப்பட்டிருக்கா. அது மட்டும் இல்லங்க, Bigg Boss வீட்டுல இருந்து இப்படிப்பட்ட விஷ ஜந்து வெளியே வந்துருச்சு. இனி ஆண்கள் எல்லாருமே ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். 60 கேமரா முன்னாடியே இவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லி பிரதீப் வந்து பெண்களுக்கு எதிரானவன், பிரதீப்பால பெண்களுக்கு பிரச்சனை இருக்குது, பிரதீப் இருக்கிற இடத்துல பெண்கள் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கேவலமான பொய் சொன்ன இந்த குள்ளநரி கூட்டம், அதுலயும் குள்ளநரி கூட்டத்துல நான் மெயின் வில்லிகளா 3 பேரை தான் சொல்லுவேங்க. மாயா, பூர்ணிமா, நிக்சன். இந்த 3 பேரும் தான் இந்த திட்டத்தோட ஆணிவேர் அப்படின்னு சொல்லலாம். மீதி எல்லாமே மூளை இல்லாத கூட்டம். மாயா சொல்றதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி தலையாட்டி பொம்மைகளை தலையாட்டினவங்க தான். அவங்க பண்ணதும் தப்பு தான், கண்டிப்பா அதற்கான மன்னிப்பு அவங்க கேட்டுதான் ஆகணும். என்ன பொறுத்தளவுல வெளியேறினதுல ஐஷு மட்டும்தான் அவங்களோட தவற உணர்ந்து பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த வகையில நான் இதுவரையா வெளியேறின ஐஷுவை பத்தி எந்த ஒரு வீடியோவுமே போட்டது கிடையாது. அதே நேரத்துல பூர்ணிமாவை நம்ம திரும்ப திரும்ப பேசிதாங்க ஆகணும். பூர்ணிமா பண்ணாத கேவலமான கேடுகட்ட வேலைகள் கிடையாது. 60 கேமரா முன்னாடியே ஒரு ஆண் மேல இவ்வளவு கேவலமா பழிய போடுறாளுங்க அப்படின்னா இவ்வளவு கூட வேலை பாக்குறவன் நிலைமை எல்லாம் யோசிச்சு பார்த்தா பயமாதாங்க இருக்கு. இவளுக்கு எவனை பிடிக்கலையோ அவன் மேல என்ன பழிய வேணாலும் போடுவாளுங்க. மீ டூ அப்படிங்கிற வார்த்தையை கேவலமா யூஸ் பண்ணுவாளுங்க. அது மட்டும் தெளிவா தெரியுது. என்னதான் இருந்தாலும் பூர்ணிமா மாயாவோட துடுப்புகள் வந்து பிரதீப்ப வம்பிழுத்து இப்ப தரமான செருப்படி வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பிரதீப் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. பூர்ணிமா அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன் அப்படிங்கறதுனாலதான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். என்னோட வாயை கிளறாதீங்க, கிளறுனீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். நான் வந்து மத்தவங்கள மாதிரி அடுத்தவங்களோட கேரக்டரை குறை சொல்ற ஆள்லாம் கிடையாது, என்னோட வழி நேர்மையான வழி அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொழைச்சு போங்க, உங்களோட பொழப்ப கெடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஹேஷ்டேக் போட்டிருக்காரு. இதுதான் இப்ப ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த பூர்ணிமா, மாயா, நிக்சன் இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர்களை சும்மாலாம் விட முடியாது. அவங்க பணத்தை எடுத்துட்டு போயிட்டா இந்த சீசன் முடிஞ்சா எல்லாமே சரியா போச்சா? அவங்க கொடுத்த பழி, அதாவது பிரதீப் வந்து பெண்களுக்கு எதிரானவன், அவன் இருக்கிற இடத்துல பெண்களுக்கே சேஃப்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேவலமான பட்டத்தை போட்டாள்கள்ல, அந்த பட்டத்தை ரிமூவ் பண்ணுமா வேண்டாமா? கேமுக்காக அவளுக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும்பா, நான் செஞ்சது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க, பிரதீப் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிற ஒரு வீடியோவை இவளுக்கு எல்லாருமே சேர்ந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாருமே இதை பத்தி பேச போறது கிடையாது. கண்டிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்சன் பிரதீப்புக்கு எதிராக பண்ண கேவலமான வேலைகளுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த 16 லட்சம் மாமா டிவி தெரிஞ்சுதான் கொடுத்தானுங்களா தெரியாம கொடுத்தானுங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.